தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிட, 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 வழங்கிட. ஓய்வூதிய அரசாணை, ஓய்வூதிய அரசாணை உடனடியாக வழங்கிட, உடனடியாக வழங்கிட. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? உழைக்கும் எங்களை, உழைக்கும் எங்களை காக்க வைப்பது ஓய்வூதிய அரசாணை, ஓய்வூதிய அரசாணை உடனடியாக வழங்கிட, உடனடியாக வழங்கிட. ஓய்வூதிய அரசாணை.
போராடுவோம், போராடுவோம்.
உரிமையை கேட்டு, உரிமையை கேட்டு போராடுகிறோம், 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 போராடுகிறோம். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம். உழைக்கும் எங்களை, உழைக்கும் எங்களை காக்க வைப்பது நியாயம்தானா? காக்க வைப்பது நியாயம்தானா? விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். அரசாணை வரும் வரை, அரசாணை வரும் வரை காத்திருப்போம், காத்திருப்போம். அரசாணை வரும் வரை, அரசாணை வரும் வரை சென்னையில காத்திருப்போம். ஓய்வூதிய அரசாணையை, ஓய்வூதிய அரசாணையை உடனடியாக வெளியிடு.
அப்படியே அப்படியே.
ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம். 2018ஆம் ஆண்டு முதல் முறையான காலமுறை ஊதிய பெற்றில் இருக்கின்ற கிராம ஊராட்சி செயலர்களை தமிழக அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்திட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக பல்வேறு இயக்க நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் ஊராட்சி செயலருக்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்பார் என்று பார்த்தால், பகுதி நேர பணியாளரான சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களை இணைத்து ஊராட்சி செயலர்களுக்கு ரூபாய் 3400 ஓய்வூதியத்தை, சிறப்பு ஓய்வூதியத்தை அறிவித்திருக்கிறார்கள். இது மிகுந்த எங்களுக்கு துயரத்தை தந்தது. உடனடியாக நாங்கள் மாநில மைய குழுவின்படி நாங்கள் முடிவு செய்து உடனடியாக நாங்கள் போராட்டத்தை அறிவித்து நாங்கள் 23 நாட்களாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் இருக்கிறோம். இந்த 23 நாட்களில் நாங்கள் பல்வேறு முறைகள் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட எங்களுக்கு அரசாணை வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய துறையின் அலுவலர்கள் நாட்கள் என்று சொல்லி ஆகும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றப்படத்தக்க கோரிக்கை, ஏற்கக்கூடிய கோரிக்கை என்று அவர்களே சொல்லுகிறார்கள். இதனிடையே பல்வேறு ஊராட்சி செயலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது, நிர்வாக நடவடிக்கை என்று சொல்லி எடுக்கப்பட்டது. தற்பொழுது இன்று முதல் அது மீண்டும் தொடங்குகிறது. எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடும் நிலையிலே எங்களுடைய உரிமையை செய்து கொடுக்காமல் தமிழ்நாடு அரசு நிர்வாகிகள், இங்கு இருக்கக்கூடிய அலுவலக பெருமக்கள் எங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதையே குறியாக கொண்டிருக்கிறார். நாங்கள் கடைநிலை பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், எங்களுக்கு தேவையான சலுகையை வழங்க வேண்டும். அதனை விடுத்துவிட்டு நிர்வாக ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது சரியானதாக இல்லை. ஊராட்சி செயலர்கள் நாங்கள் நியாயமான கோரிக்கையை கேட்கிறோம், நீதியான கோரிக்கையை கேட்கிறோம். எல்லா பணியாளருக்கும் சீக்கிரம் பணியாளருக்கு உள்ள அதே கோரிக்கையை கேட்கிறோம். அதை தமிழ்நாடு அரசு செய்து தர வேண்டும். 23 நாட்கள் போராட்டம் நடந்தாலும் கூட அரசாணை வெளியிடும் வரை நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அதை போன்று எங்களுடைய போராட்டம் தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியத்தில் ஊராட்சி இணைக்கும் வரை தொடர் போராட்டமாக இருக்கும். ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம்.